அம்மா, அரண்மனையில ஜோதி ஏத்தனியாமா? எப்பா, என் சுருட்டை எழுடா. அம்மா, அரண்மனையில என்னை எண்ணி ஜோதி ஏத்தனியாமா? சொச்சமடைஞ்சு நிக்குதம்மா. எத்தனை நாளுமா ஏத்துன? அமர்ந்து உட்காரம்மா. அம்மா, மண்டி போடாமா இங்க. வேப்பல அரும்பு எடுறா. சிட்டப்பட்ட சிட்டப்பட்ட கட்டப்பட்ட திட்டப்பட்ட வட்ட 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 இங்க பட்டு சின்னப்பட்ட கபட்டு வரவட்டு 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 சூரப்பட்டு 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 நீலிபட்டு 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 தீரப்பட்டு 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 சூரப்பட்டு சூரப்பட்டு வளப்பட்டு சூரப்பட்டு அதனால சின்ன மட்ட சிறவ ஆரே வர சின்ன திர சில பச்சை பட்டாதே பச்சை நீ தோள சில மெத்திரானோ சோழ அலை பரி பரி ஏய் பரி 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 ஏய் உதகை பச்சை பட்ட மரத்தினே வல்ல சின்ன மட்ட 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 அவளை சின்ன மட்ட ரோட மட்ட சின்ன மட்ட படை வாடா அவச்சன மட்ட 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 பத்திரனே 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 தத்தரவடே சலவட்டனே சாடாமனே சபத்திரனே பத்திரட பட்டனே பச்சனே ஏய் வா வாட்டா பச்சனே பத்திரனே பத்திரச்ச பட்ட அவர் சரி அவர் சரி அவர் சரி பட்ட திருட மட்ட பட்ட மிக மொத்தனே பட்ட நட வச்சன மட்ட திருட வச்சன தேவத்தனே மடனே அவர் நீ பச்சனுக்கு மட்டும் மேரே மட்ட
உனக்கு ஒன்று ஓட்டணும்.
அப்பா, போ, உன்னை இனிமேல் எந்த ஆத்மாவும் தீண்ட முடியாது, எந்த கணமும் உன்னை அண்ட முடியாது. அனைத்து வாழ்வாதாரத்திலையும் நானே நின்று அரண்மனை வாசலிலையும் நீ போகும் ரதத்திலையும் நீ போகும் இருக்கிற இடத்துலையும் நானா கணமா வந்து நிக்கிறேன்டா, நானா காத்தா வந்து நிக்கிறேன்டா, நானா வெள்ளை குதிரையில ஏறி உன் பரிபூர்ணத்துல கண்டு உன் அரண்மனை வாசலிலேயே புகுந்து பரிபூர்ணம் கண்டு உன் உடம்பு ரதத்தாலையும் நான் ஏறி வரேன்டா, நான் குதிச்சு வரேன்டா. பரிபூர்ணமாடா, அனைத்து நோயும் உன் உடம்புல இருந்து பரிபூர்ணமா நானே எடுத்து உண்ணுக்கிறேன்டா. இன்னும் நாள் நட்சத்திரம் இருக்கு. எப்பா உன் ஏட்டுச்சூடி எடுக்க உன்னோட பலனுக்கு அறிய இன்னும் நாள் நட்சத்திரம் இருக்குதுடா, பலனுக்கு இருக்குதுடா, உச்ச நேரம் இருக்குதுடா, உள்ள நேரம் இருக்குதுடா, உள்ளங்கையில பரிபூர்ணம் கண்டு இருக்குதுடா. எப்பா நான் ஏட்டுச்சூடி நான் எடுத்துட்டு நான் உனக்கு உத்தரவு கொடுக்குறேன்டா. மதியான நேரம் பரிபூர்ணம் காணாது. எப்பா மதியான நேரம் பரிபூர்ணம் காணாது, நடுசாமம் நேரம் பரிபூர்ணம் காணும்டா. ஆகட்டும்.